எப்படி தடுக்கலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு விஷயம் ஒன்று நல்லா புரிஞ்சு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மாடுகளுக்கு மடி வீக்கம் வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சோத்து கத்தாழை இருக்குது பார்த்தீங்களா, சோத்து கத்தாழை வந்துட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு கத்தாழை வந்துட்டு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அதுக்கப்புறம் இது நான் சொல்கிறதெல்லாம் ஒரு மாட்டுக்கோட அளவு, ஓகேங்களா? ஒரு மாட்டு ஒரு மடிக்கோட அளவு ஒரு ரெண்டு கத்தாழை எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை நல்லா துண்டு துண்டாக நறுக்கி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. அது கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்துட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுண்ணாம்பு வந்துட்டு ஒரு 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 பத்து கிராம் வந்துட்டு சேர்த்துக்கோங்க. சுண்ணாம்புனா இப்போ சுண்ணாம்பு கடையில் கிடை கடையில் கிடைக்கல அப்படின்னா சாக் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம எழுதுவோம் பார்த்தீங்களா, அந்த சாக் பீஸ் மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா பவுடர் ஆகிடும். அதை வந்துட்டு ஒரு ஐம்பது கிராம், ஓகேங்களா, ஒரு பத்து கிராம், சாரி ஐம்பது கிராம் ரொம்ப பத்து கிராம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். பத்து கிராம் இது இது மூணுத்தையும் போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி அரைச்சிக்கணும். அதாவது என்னது, சோத்து கத்தாழை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், அது கூட வந்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு, சாக் பீஸோட பவுட்ரு, ஓகேங்களா. இது மூணுத்தையும் போட்டு அரைச்சிங்கன்னா ஒரு பேஸ்ட்.